بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، أما بعد. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் சென்ற வாரம் சென்ற பாடத்தில் முன்னைய பாடத்தில் பதினோராம் பாடத்தில் நாங்கள் உலுவுடைய ஃபர்லுகளை பற்றி பார்த்தோம். உலுவுடைய ஃபர்லுகள், அந்த ஃபர்லுகளை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் உலு செய்வதற்கு முன்னால கவனிக்கப்பட வேண்டிய சில நிபந்தனைகள், ஷருத்துக்கள் இருக்கு, அவைகளைத்தான் நாங்கள் பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை கவனத்தில் நாங்கள் உலு செய்யும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். அதுல முதலாவது முதலாவது ஷரத்து தான் உலு செய்வதற்கு நீர் கட்டாயமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால், ஒரு தொடக்கு, பெருந்தொடக்கு, சிறு தொடக்கு, இப்படி ஆஹ் ஹதசில இருந்து தொடக்கில இருந்து நாங்க சுத்தமாகணும் என்று சொன்னால், அல்லது நஜீஸ் ஒன்றை நீக்கணும் என்றாலும், ஏதாவது வேற சுன்னத்தான ஏதாவது ஒரு விஷயத்திலிருந்து சுன்னத்துகளை சுத்தங்கள் செய்யணும் என்று சொன்னால் கட்டாயம் எங்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது, நீர் தேவைப்படுகிறது. இந்த நீர் எப்படி இருக்க வேண்டும் என்ற பாடத்தை நாங்கள் ஆரம்பத்திலே முதலாவது பாடத்திலே பேசியிருக்கிறோம். இந்த எந்த எப்படி நீர் இருக்க வேண்டும். எனவே ஒருத்தர் உது செய்ய போனால் அவர் நீரால், பொதுவான நீர் என்று சொல்லக்கூடிய மாவு தகூர் என்று சொல்லக்கூடிய நாங்கள் படித்த அந்த தண்ணீர் கட்டாயம் தேவை. அதாவது ஆஹ் குளத்து நீர், கடல் நீர், அதுபோல கிணற்று நீர், ஆற்று நீர், இப்படியான நீர்கள், மழை நீர், இவைகள் எல்லாம் எங்களுக்கு உது செய்வதற்கான நீர்களாக இருக்கிறது. இது நாங்கள் முதலாவது பாடத்திலே நாங்கள் இந்த விஷயத்தை முழுமையாக பேசியிருக்கிறோம். எனவே உது செய்வதற்கு நீர் அவசியம். ரெண்டாவது விஷயம் வந்து, உது செய்யும் போது அந்த கழுகப்படக்கூடிய ஒவ்வொரு உறுப்பு உறுப்புகளின் மீது தண்ணீரை வந்து ஓட விடணும். சும்மா தொட்டு மசுகு செஞ்சால், நாங்கள் தலையை மசுகு செய்யற மாதிரி உறுப்புகளை வந்து சும்மா தண்ணியால் அப்படி மசுகு செஞ்சால் போதாது, தண்ணீரை ஓட விடணும். அப்பதான் கழுகின என்ற பொருள் வரும். தண்ணீரை ஓட விட்டாதான் நாங்கள் அந்த உறுப்பை கழுகி இருக்கிறோம் என்று பொருள் பேர் வரும், அல்லது அது வந்து தடாவியதாக பேர் வந்துடும். எனவே உறுப்புல வந்து தண்ணீர்களை ஓட விடும். இப்போ கையை க முகத்தை கழுவும் போது மேலே இருந்து நான் கழுகணும்னு சொன்னோம், அப்படியே தண்ணீர் அப்படியே ஓட விடணும், ஓட விட்டு தேய்த்து கழுகணும். இப்போ கையிலும் அவ்வாறு செய்ய வேண்டும். மூன்றாவது, கைகள்ல வந்து ஏதாவது தண்ணீரை மாற்றக்கூடிய பொருள், உதாரணத்துக்கு ஆஹ் குங்குமம், மஞ்சள், அதே போல சந்தனம், இவைகளெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஏதாவது வந்து கையில இருக்குமாக இருந்தால் அப்ப நாங்கள் உதவு செய்யும் போது அந்த தண்ணி மாறிடும், தண்ணி பட்டு மாறிடும். அப்ப மாறினால் எங்களுக்கு தெரியும் தண்ணீருடைய வகையில ரெண்டாவது வகை இருக்கு, தாஹிர் என்ற வகை ஒன்று இருக்கு. அதால் எங்களுக்கு உழு செய்ய முடியாது. எனவே கையில வந்து குங்குமம் இருந்துச்சு, சந்தனம் இருந்துச்சு, மஞ்சள் இருந்துச்சு, இது மாதிரி ஏதாவது ஒரு பொருள் ஒன்று இருந்துச்சு, தண்ணியை பட்ட உடனே அது தண்ணியுடைய நிறம் மாறிட்டு. எனவே அந்த தண்ணீர் வந்து பொதுவான தண்ணீர் தகூர் என்ற இடத்துல இருந்து தாகிர் என்ற இடத்துக்கு மாறிடுது. அப்ப அதனால உழு கூடாது. அப்ப என்ன செய்யணும், நாங்க உழு செய்யறதுக்கு முன்னாலே அவ்வாறு என்ன சரி இருந்தால் முழுமையாக கைகளை கழுகி சுத்தமாக்கிக்கொள்ளணும். அதுக்கு பிறகுதான் நாங்க உழு செய்ய போகணும். அடுத்தது நாலாவது ஷரத்து வந்து தண்ணீரும் தண்ணீரும் மேனியும் படா பட விடாம இடையில் ஏதாவது ஒரு தடுப்பு இருக்கிறது. உதாரணமாக நாங்கள் சொன்னோம் மெழுகு. மெழுகு வந்து கையில இருக்குமாக இருந்தால் என்ன செய்யாது, அது படாது, தண்ணி படாது, உடம்புல அந்த மேனியில படாது. உழுவுடைய எந்த பகுதியா இருந்தால், உழுவுடைய உறுப்புகள் எந்த உறுப்பாக இருந்தால் அந்த உறுப்புல வந்து இருக்கக்கூடாது. தார் பட்டிருக்கும், சிலாக்க கனமான கம்முகள் வந்து பட்டிருக்கும். அப்போ உழு கூடாது. சிலாக்கள் ஆஹ் மருதாணி வைப்பாங்க பெண்கள், அதுல வந்து கொழுப்பு கலந்த மருதாணிகள் வைப்பாங்க. அது அந்த மருதாணி அப்படியே இருக்கும் போது இருந்தால் சாயம் பிரச்சனை இல்லை, சாயம் வந்து பட்டு அது க கையோட ஊறிடும், தோலோட அது ஊறி போயிடுது, அது பிரச்சனை இல்லை. கொழுப்புகள் கூடாது. அப்போ குளிப்பு கடமை ஆன ஆட்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். சில நேரத்துல தலையில இது மாதிரியான கனமான எண்ணெய்கள் அப்படிகள் இருந்தால் அவைகளை முதலாக கழுகி கொள்ளணும், தண்ணி படாமல் தடுக்கக்கூடியவைகள். கனமான எண்ணெய், சில எண்ணெய்கள் வந்து சும்மா அதுவும் தண்ணி மாதிரி தான், அது போயிடும் டக்குன்னு, அது பிரச்சனை இல்லை. ஆனா கனமான எண்ணெய்கள் இருந்தால் அவைகளும் என்ன செஞ்சிடும், போயிடும். கொழுப்புகள் இப்படியாக எங்களுக்கு தெரியும் என்னென்ன எல்லாம் கையில பட்டா தண்ணி படாதுன்னு சொல்லி. அப்படி எதுவெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் கட்டாயம் உதவு செய்யறதுக்கு முன்னால சுத்தமாக்கி விடணும். அடுத்தது அஞ்சாவது உதுவுடைய ஷரத்துக்கள் மொத்தமே அஞ்சு தான். இது கடைசியான ஷரத்து. இதெல்லாம் தொழுகைக்கு முன்னால கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். அந்த அதாவது உது செய்யறதுக்கு முன்னால தலசுல் பவுல் என்று சொல்லக்கூடிய, அதாவது உதாரணமா ஒருத்தருக்கு சிறுநீர் நோய் இருக்கும், எப்ப பார்த்தாலும் அவருக்கு சிறுநீர் சொட்டு சொட்டாக வடிஞ்சு கொண்டே இருக்கும், அப்படி இருக்கக்கூடியவர். அல்லது யாருக்காவது காற்றுகள் அடை அடிக்கடி வெளியாகி கொண்டிருக்கும் நிலைமை நோய் இருக்கு. அல்லது பெண்களுடைய விஷயத்துல பார்த்தால் அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு இத்தனை நாள் ஆகக்கூடியது பய பதினைந்து நாட்கள் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மாதவிடாய் காலம் இருக்கும். அது பதினைஞ்சு நாளைக்கான அதிகமாக போகுதுன்னு சொன்னால் அப்ப அது நோய்க்காக வேண்டி வரக்கூடியது. எனவே அந்த நோய்க்காக வர வரக்கூடிய காலத்தில் கட்டாயம் அவங்க தொழணும். மாதவிடாய் காலத்தில் அவங்க தொழ தேவையில்லை. ஆனால் அந்த அதை தாண்டி வருமாக இருந்தால் அது நோய்க்காக வேண்டி வருது. எனவே அவர்கள் கட்டாயம் தொழணும். அவ தொழுறதாக இருந்தால் அவங்க உது செய்யணும். உது செஞ்சாலும் அது நிற்கிறது இல்லையே, அது தொழு தொழுது கொண்டு இருக்கும்போது வந்து கொண்டுதானே இருக்கும், சிறுநீர் வந் வடிஞ்சு கொண்டு இருக்கும். இப்படியான பிரச்சனைகள் இருந்தால் சில ஆட்களுக்கு மூல வியாதிகள் இருக்கும், அந்த நேரத்தில் இரத்தம் வரக்கூடிய பிரச்சனை இருக்கும். இப்படியானவங்க என்ன செய்யணும் என்று கேட்டால் உலோ செய்யறதுக்கு முன்னால முதலாவது உலோ செய்ய ஆரம்பிக்கணும். அவங்க பாங்கு கேட்டதற்கு பின்னால, ஒவ்வொரு தொழுகைக்கும் பாங்கு சொன்னதற்கு பின்னாலதான் அவங்க உலோ செய்யவே போகணும். எப்படி உலோ செய்யணும்? முதலாவது அவங்க வந்து பாத்ரூமு போய் முதலாவது சுத்தமாக்கி கொள்ளணும். சுத்தமாக்கி அந்த அவர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோய், அவர்களுக்கு ஏற்ற அந்த இதை வந்து சிறுநீராக இருந்தாலும் சரி அல்லது இரத்தமாக இருந்தாலும் சரி வடிந்து போக போகாமல் ஏதாவது அதுக்கான ஆஹ் பொருட்கள் இருக்கு. இப்ப இந்த காலத்துல நிறைய பொருட்கள் இருக்கு வடிஞ்சு போகாம பிடிச்சு கொள்றதுக்கான அப்படியான ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு அந்த வடிஞ்சு போகாமல் அதனை செஞ்சு கொள்ள வேண்டும். செஞ்சுட்டு உடனே வந்து ஆஹ் உதுவை எடுக்க வேண்டும். அதுக்கு பின்னால அவங்க வந்து அதை கொண்டு ஒரு ஃபர்து தொழலாம், அந்த நேரத்துக்குரிய ஃபர்து தொழலாம், சுன்னத்து வேண்டிய மாதிரி தொழுது கொள்ளலாம் அந்த நேரத்துக்குள்ளால. ஆஹ் திரும்ப இன்னொரு ஃபர்துடைய நேரம் வந்துட்டுனால் திரும்பவும் அதே மாதிரி அவங்க பாத்ரூம் போய் சுத்தமாக்கி ஆஹ் திரும்ப உது எடுத்து தான் அடுத்த ஃபர்தை தொழணும். இந்த முறையில தான் அவங்க அதை செய்து கொள்ளணும். நோயாளிகள் என்பதனால அவங்களுக்கு இப்படியான ருக்ஸத் ஒன்று இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இது வந்து ஆஹ் அதாவது உதுவுடைய ஷரத்துக்கள் அஞ்சு அஞ்சு ஷரத்தை நாங்கள் பார்த்தோம். முதலாவது தண்ணீர் கட்டாயம், மாவு தஹூர் என்று சொல்லக்கூடிய. ரெண்டாவது உறுப்புகளின் மீது தண்ணீர் ஓட விட்டு கழுகணும். மூணாவது கையில உறுப்புகள்ல தண்ணீரை பேதகமாக்கக்கூடிய மாற்றக்கூடிய தண்ணீருடைய இயற்கை கலரை மாற்றக்கூடிய ஏதாவது இருந்தால் அதனை நீக்கிவிடணும். அதுக்கு நாலாவது தண்ணீரை மேனில பட விடாமல் தடுக்கக்கூடியது இருந்தால் அதை இல்லாமல் ஆக்கணும். அதே போல நோயாளிகள் இருந்தால் அவங்க தொழுகை நேரம் பாங்கு சொன்னதுக்கு பின்னால் தான் அவங்க உழு செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இது ஷரத்து முடிஞ்சு அடுத்த நாங்கள் சுன்னத்தை பார்ப்போம். உழுவுடைய சுன்னத்துக்கள்.